நான் மான உள்ளவன்டா, மான கட்டவன் கிடையாதுடா, மான உள்ளவன்டா.
மான உள்ளவனா? யாரு? ஜென்மத்தை மறந்து சாவு.
சாவுடா சாவுடா.
தூங்க மாட்டானா?
யா வண்டியை தெங்கல சாப்பிட்றா? வண்டியை தெங்க போறா?
ஏத்துக்கோ ஏத்துக்கோ, அப்படியே வண்டி கொண்டாந்து விடுங்க.
ஏய், உன் உடம்புக்கு டூ வீலர் எத்தனை சாவியா நீ? வண்டி தான் கீழே விழும். எதுனா ஒரு வண்டி ஏத்துமாண்ணா, உண்மையதான் ஏத்துனா
யாரும் வண்டி எடுத்து போகணும்.
ஏத்துங்க அவனை, ஏத்துங்க அவனை.
ஏத்து. டேய் டேய் பர்றா, டேய் உங்க அப்பனுக்கு ஒருத்தர் ஏறி போட்டுருந்தா பர்றா. ஒருத்த வேன் ஏத்தாண்டா, ஏத்தண்டா, ஏத்துறா. நான் மூட்டு வேன் ஏத்தாரா?
சொல்லு பாரு அவரா.
ஏத்துனா. போ, போ.
இல்ல
வராது.
வா, எங்க அக்கா கட்டி சொல்லி தோப்பட்டு அடிக்கடி உங்க வீட்டுக்கு போனாங்க சொல்லிட்டேன் நான். இல்ல நான் சொன்ன உடனே அவர் பாட்டு வண்டி வச்சுட்டு வர்றாரு பாருமா. அம்மா வேற கொஞ்சம் ஏத்திட்டு பாரு.
ஏய், நீ தான் சொன்ன?
அப்புறம் என் கட்சி என்ன ஆகுது?
ஏ பூவரச, உன்னுடைய தாயினுடைய
என்ன கீழே குத்தப்பா, இல்ல பின்னால குத்து, எங்க குத்துற குத்து. சும்மா ஏங்க இஸ்திரி போட்டுக்கலாங்க, இஸ்திரி போட்டுக்கலாம், கலாய் பூச்சிக்கலாம், விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரி விடு. பெரியவங்க சொல்லுவாங்க, எந்த புத்தி போனாலும் எச்சு பூச்சி போவாங்க. நான் மலினூர் கோயில் அந்த அம்மாச்சி ஆடி கிடப்பாங்க. இப்படி இப்படி அவங்க அம்மா கறி எடுப்போம், பூ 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 பூ. அவங்க அப்பா ஒரு பக்கம் அச்சு கிடப்பான். இவன் பார்த்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா குங்குமத்தை கட்சி எடுத்து கையில் ஊற்றிங்கன்னா பாருங்க சாமி, பாருங்க சாமி, பாருங்க ரத்தம் வந்து சாமி. அவங்க ஏமாந்து துட்டு போட்டாங்கன்னா இவன் தக்குச்சி அதிகமாக தட்டு தூக்கி ஓ ஓ ஓ ஓ ஓ சுத்தி விட்டு போதா போதா தேச்சான் தரோம். டேய் போலாம் போலாம் பீச்சு விடுற ராசிகள்.
பூரத்துக்கு ஒரு கை தட்டுங்க எல்லாரும்.
நான் ஒரு நான் நினைச்சப்பா, நான் மெட்ராஸு டான்ஸ் ஆடுற மாதிரி இவன் வேற லெவலாக ஆடுவான். நான் நினைச்சேன் கத்தியில எந்த பூச்சி போச்சு போறோம். இப்பதான் அம்மாச்சிக்கு போற நல்ல வச்சுல.
நானும் புள்ள பெத்தவன்ல, புள்ள இல்லாத என் சக்காலத்தி கொட்டி முண்டை வந்து பேசுறான்
ஏய் டேய்
ஏ எங்க பாருடி,
பாரு.
இருமா இருமா,
உலக மக்கள் அனைவருக்கு தாய்டி. நான் பிள்ளைய பெத்தெடுக்கிறா கூட தாயா இருக்கிறேன்.
நீ தாய் தானே இல்லைன்னு சொல்ல. டேய் யாரா டேய் புல்தடிக்காங்க பேசுறா. டேய் டேய் உங்க அம்மா கதை தான் காரி முடிஞ்சுக்குது. மொத்த இப்போ பேச்சு மானமா இருந்தா போய் கிணத்துல வந்து சாவு, பைபாஸில் மாட்டிக்கின்னு சாவுடா. பேச்சுல பேச்சு ஓரம் நெட்டி நெட்டின்னு வர்றான். என்ன ஆள் சொல்ல சூடு ஆயிடுடா.
டேய் குழந்தை குழந்தை,
மொத்த நீ சூடானா தண்ணி ஊற்றி ஆகிட்டு போயிட்டே இருப்பா.
ஏ குழந்தை, டேய் இருடா.
ஏய் யாருக்கிட்ட பேசுறீங்க?
ஏய் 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 இங்க வாடா இங்க.
இதெல்லாம் மூங்களை பூரா விட்டு அடிப்போம். மதராசு ரவுடி பூரா அடிப்ப சமானா அவுடா அவுடா.
ஏய் ஏய் ஏய், ஏய், இந்த வாடா, இந்த வாடா, இந்த வாடா.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ரொம்ப துள்ளாதடா.
என்ன நாங்க துள்ளுவோம்.
ஆமா, அதிகமா முறுக்குனா முறிச்சுக்கோ, ரொம்ப ஆடாத.
ஆ முடிச்சுக்கின்னு தான் போச்சு உங்க கதை. ஆ புள்ளி வளர்க்க தெரியல, பேசுறது பேச்சு.
நான் ஏய் 8 புள்ளி நான் பெத்தவன் தாண்டா, வாஸ்தவம் தாண்டா.
ஆ ஆ
நான் இல்லைன்னு சொல்லலடா. நான் ஒரு இடத்துல இருக்கிறதா அந்த குழந்தைய வளர்க்கலாம்.
ஆமா, ஊர் மேலே பின்ன அப்படிதான் இருக்கும்.
நான் பள்ளம் மேடு பார்க்காத போறவன்.
ஆமா, வேலை வாடினா அவங்க மாதிரி புள்ளாதோட சுற்றிக்கின்னு வண்டியில் 10 மணிக்கு வர்றதுதான், 9 மணிக்கு வர்றதுதான், இதே மாதிரி சுற்றிக்கின்னு இருந்தால் அப்படிதான் இருக்கும்.
நான் எப்படி புள்ளி வளர்க்கறது? ஏய், அது ஏன் சௌகரியம்?
ஆ உன் சௌகரியம் தெரிஞ்சு இப்போதான் தெரிஞ்சுடி.
அவனுக்கு தான் கதை. உங்க அம்மா கதை நான் சொல்றேன்.
ஏய் உன்னால முடிஞ்சா சொல்றீங்க, எங்கள் அம்மா கதை ஒன்றும் பண்ண முடியாது நீ.
உங்க அம்மா 5 புள்ளைய பெற்று
ஆ ஐயோ மொத்த புள்ளாதோட நீங்க
ஏன்னா நினைக்கிற
யா
ஆட தெரியாது போலுது அவளுக்கு.
என் கதையை சொல்லும் போது அவன் எப்படி ஆடினான்?
ஆ ம் சரி.
மெட்ராஸ் டான்ஸ்லாம் ஆடினான். அவன் கதை நான் சொல்றேன் இல்ல,
ஏமா அவன் தான் ஏறினா பொட்டாசு ஆடிந்தான், இவரு என்ன பொட்டாசு மாறினாரு.
ஆ ஹைதராபாத் கம்பெனில பொம்பளை வேஷம் ஆடுன்னா அவன் அவன் அப்புறம் பரதநாட்டிய வித்யா சோபனா வந்துக்கிறாங்க இப்பதான்.
அங்க பாருடா.
ஏய் எல்லாம் டான்ஸ் ஆடுவேன்டா.
ஏய்
மெட்ராஸ் பரதநாட்டியம், சின்ன டான்ஸ், தெலுங்கு டான்ஸ் எல்லாமே ஆடுவேன்.
உனக்கு டான்ஸா?
ஏய் எங்க விருப்பம் நாங்க காமி
அவன் பொம்பளை வேஷம் ஆடுன்னா உங்க கூட ஆடி அவனுக்கு பழக்கம்.
ஏ உனக்கு வந்த வர்றியா ஆடு?
எனக்கு என்ன டான்ஸ் தெரியும்? தெரிஞ்ச வரலாம் விடாத.
ஆ ஆடு. அஞ்சு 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 அஞ்சு.
பூவரச
பாரு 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 சாமி பாரு. மாயம் இல்லை மந்திரம் இல்லை எல்லாம் ஒரு நோத்து குழப்ப சாமி. தொம்ப பக்கத்துல ஜோர கை தட்டுக்கோ.
பெரியவங்க சொல்லுவாங்க, எந்த புத்தி போனாலும் எச்சு புத்தி போகாதாங்க. இந்த மலினூர் கோயில் அந்த அம்மாச்சி ஆடி கிடப்பாங்க. இப்படி அவங்க அம்மா கறி எடுக்கும் பூ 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 பூ. அவங்க அப்பா ஒரு பக்கம் அடிச்சு கிடப்பான். இவன் பார்த்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா குங்குமத்தை கட்சி எடுத்து கையில் ஊற்றிங்கன்னா பாருங்க சாமி, பாருங்க சாமி, பாருங்க ரத்தம் வந்து சாமி. அவங்க ஏமாந்து துட்டு போட்டாங்கன்னா இவன் தகுச்சி அதிகமாக தட்டு தூக்கி ஓ ஓ ஓ ஓ ஓ சுத்தி முட்டி போதா போதா அதே டான்ஸ் ஆடுறான். டேய் போடா போலாம் பீச்சு விடுற ராசிகள்.
பூவரசு ஒரு கை தட்டுங்க.
நான் ஒரு நான் நினைச்சப்பா, நான் மெட்ராஸு டான்ஸ் ஆடுற மாதிரி இவன் வேற லெவலாக ஆடுவான். நான் நினைச்சேன் கத்தியில எந்த பூச்சி போச்சு போறோம். இப்பதான் அம்மாச்சி போற நல்லா வச்சுக்கலாம். இல்ல இந்த கோயில் திருவிழா வச்சாங்கன்னா ஃபோன் பண்றவங்க வந்து ஒரு இது போட்டாங்க.
என்னடா
எல்லாம் உன்னால கொஞ்சம் வாயில சூரிடுவான்.
உன்னால வந்தா.
என்ன பின்ன எனக்கு ஆள தெரியாது, நான் கம்ம தான் நின்று நானு.
ஒரு
இவெல்லாம் ஒரு பேச்சு, அதுவும் பாரு குருநாதா குருநாதா கூட்டு மச்சான்றான் ஏய் பொழுது வெடிட்டோம்,
பேசு வெளிய.
என்ன போய் வந்தா என்ன பண்ணுவா? ஏன் இங்க காமிடா தருமையை போய் வந்தா என்ன குவாட்டர் ஊற்றி கரெக்ட் பண்ணுவா, வேற ஒன்றும் பண்ண மாட்டேன்னா.
வெடிட்டு சொல்றேன் நானா.
அண்ணா அவனுக்கு இப்ப சரக்கு வேணும் லைட்டா.
இதெல்லாம் வேணாம், வேற லெவலில் நாங்கெல்லாம்
டேய் உங்க
உனக்கு குவார்டர் நான் ஊத்துறவனா பேச்சுக்கா?
இல்லை சொல்ற ஒரு பேச்சுக்கு. ம் சரி சரி.
5 புள்ளி பெத்து உங்க அம்மா சண்டாலியா போனான்.
அது எப்படி போனா?
5 புள்ளி பெத்து புண்ணி இல்லாத போனான் அவன்.
எதுக்கு புண்ணியம் இல்லாத போனா?
ஆமாண்டா சொல்றேன் கேளு, வாய மூடு.
ஆ கேளு சொல்லு. நான் வாயை மூடு, நீ அதை மூடு.
டேய் என்னத்தா வாய முன்ன எப்படிடா பேச முடியும்?
வாயை தான் நானும் சொன்னேன்.
என் வெக்கத்தவனா?
அவன் வாயை மூட்டை நீ பேச.
ஏய் புல்ரோத்தே பேசுறவங்க யாரு?
ஆ அப்ப நீ சைலண்டா இரு.
அதை போல கேள்றா.
ஏய் ஏய் இத பாருடா
ஏய் நான் உங்க
ஏ பொண்ணு, ஏ குழந்தை, அப்படியே நில்லு,
சொல்லிட்டு ஏய் சொல்றி ஏறடி சொல்ல போறேன். அப்படி தான் நிக்க போறேன்.
ஏய் எங்க
அப்படியே நில்லு.
அப்படியே நில்லு, உக்காந்துக்கிடு உக்காந்துக்கிடு உக்காந்துக்கிடு.
விருப்பம், நாங்கள் நிற்போம் உக்காருவோம். நீ உக்காரு. ஆ நீ சொல்றி, நீ சொல்றி உன் கதை என்ன சொல்லு சொல்ற.
காரி முயற்சி எங்க முடிஞ்சா கிடக்குது.
எங்கடா உக்காந்துக்க, உனக்கு காரி போய் போறாங்க
ஆ
ஆமா காரி போய் போறாங்க.
பயந்துட்டு.
முயிறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம் சொல்லு.
ஏ வாய மூடுறா.
ஏய் நீ மூடுறி.
ஒரு நேரத்துல
வாய மூடுறாங்க.
ஏய் என்னன்னு வச்சுக்கோ, அவங்க மொத்த உடல் குந்தாணி வெளியே வந்துடும்.
வார்த்தாவா
ஏய் போடா கம்யூனிட்டி எப்படியா பையன் போடா போய்
நீ தேவையா பையாடா?
டான்ஸ் ஆடுறான ஆடிங்க ஆடுறான் டங்குட்ட பாரு டங்குட்ட பாரு. அவங்க அம்மா கறி பூ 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 வந்து வெளியே பேசுறான்.
ஆமாடா, நான் போகும்போது
நீ இல்ல அவங்க அம்மா.
அவங்க அம்மா சொல்லி உண்மையான சொல்ல போறாங்க.
எங்க எத்தாந்து விட்ட பாடுறா டேய் கட்சியில
விடு சகலா, விடு சகலா.
சகலியா
ஏ குருடா.
அவன் இந்த கட்டி ஏன் தரேன் காலைல முன்னேறு. எல்லாம் சொல்லு நம்மளுக்கு தான் பார்த்துட விடு.
ஏண்டா ரேணுகா சாமுண்டினா அக்கா தங்க இருவர் பிறந்தார்கள்.
சொல்லியம்மா. ரேணுகா சாமுண்டி.
ஆமா, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்தாருங்க.
ஆமா, ரைவத மன்னனுக்கு மகளாக பிறந்தார்கள்.
ஆமா, திருமணம் பண்ற வயசாயிடுச்சு, திருமணம் செய்துக்கணும்.
ம் ஆ தக்க பருவம்.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க?
என்ன செய்தாங்க?
மாப்பிள்ளை பார்க்கலான்னு இவளுக்கு அப்படியே வராளுங்க.
மாப்பிள்ளை பார்க்கலான்னு. ஓஹோ, நகர்வலம் வரும் பொழுது ம் யாரு
ஆமா, நகர வளம் வரும் பொழுது அங்க யார் இருக்கிறாரு? ஜமதக்கினி முனிவர் ஜவாது மலை அடிவாரத்தில் தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
தவம் செய்து கொண்டிருக்கிறார். சரி.
அவரை பார்த்த உடனே அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மறந்திருந்து அவர் அழகை பார்த்து ரசிச்சார்.
ம் மனதில் ரசிச்சா.
அவர் என்ன செய்தார்? ஞானத்தால் உணர்ந்தார், ஏதோ பெண்வாடை வீசுகிறது, யாராக இருந்தாலும் சண்டாளியாக போக வேண்டும் என்று அவர் சாபத்தை கொடுத்தார்.
ஆமா. ம் சாபத்தை கொடுத்தார்.
ஐயோ சுவாமி, உங்கள் தவத்தை கெடுக்க வரவில்லை, உங்களை நான் மணந்து கொள்ளத்தான் வந்தேன் என்று ஜமதக்கினி முனிவரிடத்தில் சென்று ரேணுகா காலை பிடிச்சு கட்டுனா கதர்னா உங்களை நான் திருமணம் செய்துக்கணும், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்கிறது, நீ பத்தினி பெண்ணா என்று நான் உன்னை பரிசோதனை செய்ய போகிறேன்.
ம் வரவில்லை. ம் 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 ஆமா. ம் நிபந்தனை. ஏ சரி.
அப்படி அவர் என்ன செய்தாரு?
என்ன செய்தாரு?
ஆத்தங்கரை சென்று கம்பா நதிக்கரையில் சென்று அங்கிருக்கும் மணலால் குடம் அமைத்து
சென்று கம்பா நதிக்கரையில் மடலால் குடம் திரட்டி
ஜலத்தை கொண்டு வா என்று அவர் உரைத்தார்.
இட்ட கட்டளை.
இவர் சென்றார்.
ம் ம் அமைத்தா கொடுக்க திருமணம் முடிந்தது.
இவள் பத்தினி தன்மையால் மணலால் குடம் அமைத்தாள். ஜலத்தை அள்ளி கொண்டு அவரிடத்தில் கொடுக்க மனம் மகிழ்ந்து திருமணம் நடந்தது. ஆமாம், நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக
ம் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக.
மேலே கொடுத்தாச்சு பக்கத்து கீழே குத்தப்பா, இல்லை பின்னால குத்து, எங்க குத்துற குத்து. சும்மா ஏங்க இஸ்திரி போட்டுக்கலாங்க, இஸ்திரி போட்டுக்கலாம், கலாய் பூச்சிக்கலாம், விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரி விடு. சரி
மாமா என்ன மாமா?
அவனுக்கு குத்தாத, தாங்க மாட்டான், அவனுக்கு குத்தாத. மொத்தம் அடி வாங்கின பீஸ் அது மொத்தம்.
டேய், அப்படி ரேணுகாவுக்கும் ஜமதக்கினி திருமணம் நடந்தது.
அம்மா, திருமணம் முடிந்தது.
பிள்ளைகள் பிறந்தார்கள். 5 பிள்ளைகள்.
5 பிள்ளைகள்.
வாசு, விசுவாசு, பரசு, பரசித்து, பரசுராமன் என்று 5 பிள்ளைகள் பிறந்தார்கள்.
சார் ராமன் 5 பிள்ளைகள்.
ஆமாண்டா, இவர் எப்போதும் போலவே மீண்டும் ஜலம் தினந்தோறும் ஜலத்தை கொண்டு வரணும்.
சொல்லுங்க. அவர் செய்யக்கூடிய சிவ பூஜைக்கு ஏற்ற புனித நீரா செய்யக்கூடிய கம்பா நதிக்கரைக்கு சென்று மணலால் குடம் திரட்டி ஜலத்தை கொண்டு வந்து ஜமதக்கனி முனிவரிடத்தில் ஒப்படைத்தால் அவர் செய்யக்கூடிய பூஜைக்கு உதவாது. இதுவே வழக்கம்.
இதுவே வழக்கம்.
ஆமா,
எப்போதும் போலவே மீண்டும் கம்மா நதிக்கரை சென்றார்.
போனா
அப்ப சென்று மணலால் குளம் திரட்டி ஜலத்தை அள்ளும் நேரத்தில் ஆகாய மார்க்கமாக கந்தர்வர் சென்றார்.
திரட்டி அல்ல நேரத்தில் கந்தர்வன் அழகில் சிறந்த தேவர்கள் ஒருவர் இருக்கக்கூடிய கந்தர்வனானவன் ஆகாய மார்க்கமாக பறவை விமானத்தை சென்று கொண்டிருக்கும் பொழுது
அவர் அழகுக்கு ஒரு மனைவி 2 மனைவி இல்லை, 27 மனைவிமார்கள்.
கிடையாது 27 மனைவி.
அவ்வளவு அழகு படைச்சவர் அவரு.
ஆஹா,
அப்படி அவர் மனைவிமார்களோட மேலே ஆகாய மார்க்கமாக சென்றார்.
சென்ற பொழுது அழகு தண்ணியில முகம் பார்த்தா தெரியுமே,
அவர் மேல போற அழகு தண்ணியில தெரியுது. இவர் ஜலத்தை அள்ளுறவர் ஜலத்தை தானே அள்ளணும்.
தண்ணி தானே ஆளணும்.
மேல போற ஆம்பளைய பார்த்து இப்பேற்பட்ட ஆண்மகன் இந்த உலகத்துல இருக்கிறானா
பார்த்து அழகன் ஒருவன் உண்டோ
அப்படின்னு மனசுல நினைச்சான்.
மனசால் நினைத்ததினால்
அவ மனசுல நினைச்சதுனால குடம் டமா
டமாலு
கடம் குடம் விட்டுடுச்சு.
வர முடிஞ்சு போச்சு.
ஒரு பெண்ணா பிறந்தா கணவன் ஒண்டியா இருந்தாலும் இருந்தாலும் குருடா இருந்தாலும் கணவனே கண்கண்ட தேவனு வாழணும்.
ம் ம் உடலா இருந்தாலும் கணவனே கண் கண்ட தெய்வமா வாழணும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உன்னதமான மரபு நம்ம தமிழ் மரபு.
கணவனை விட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் ஒண்ணு சேர்ந்துட்டு வந்தாதான் தேவன் சொல்ல மாட்டாங்க.
உடலால் உடல் கொண்டாலும் கிடையாது.
ஆமா, மனசால கணவனை தவிர வேற யாருன்னா நினைச்சாவே அவ பத்தினி தன்மை போயிடும்.
ம் ம் போயிடும். கற்பின் தன்மை இழந்துட்டா.
ஆமா, அதனால என்னடா அது ஜலத்தை கொண்டு வர போன வீடு வந்து சேரலையேன்னு ஞானத்தால் உணர்ந்தான்.
ம் ம் வரலையே உணர்ந்தார் ஜமதக்கனி. ம்
ஆமா, இவர் கர்ப்ப பறிபோனதை அவர் தெரிந்து கொண்டு 4 பிள்ளைகளை வளர்த்து உன் தாய் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஒருக்க 4 பிள்ளைகள் மறுத்தார்கள்.
ம் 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 ஆஹா, பரசுராமன்.
5வது பிள்ளை பரசுராமனை அழைத்து, ஆமாண்டா, அவனும் அவர் யாரும் இருக்க மாட்டாங்க, தாயின் தந்த கோவிலும் இல்லை.
ம் உண்மை. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அந்த வார்த்தைக்கு எடுத்துக்காட்டாக அப்பா என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க உன் தாயை கொல்ல வேண்டும் என்று அவர் ஒரு வார்த்தை பேசல இல்லை.
ம் உரைக்க ஒரே மறு வார்த்தை கிடையாது. ம் கோடாரி
எடுத்தான் கோடாரி. இவளை தேர்த்து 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 சுத்துறான்டா.
வீதி வீதியாக ஓடுகிறாள்.
பயந்து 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 ஓடுறா புள்ளைக்கு.
உயிரை காக்க வேண்டும் என்பதற்காக.
ஆமா, அங்க போனா இங்க போனா எப்படி எப்படியோ பார்த்தா
ம். மரம் செடி கொடி அந்த வீடு இந்த வீடு சந்து பொந்து எல்லாத்தையும் ஒளிஞ்சு பார்த்தா முடியல.
முடியல.
ம்.
அப்புறம் ஒரு பெண்ணானவ அவளுக்கு அடைக்கலம் கொடுத்தான்.
யாரது?
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி.
கீழ் ஜாதி.
ஆமாண்டா, அருந்ததி இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணானவள்
ம். அருந்ததி இனத்தைச் சேர்ந்த பெண்ணானவள் அடைக்கலம் கொடுத்தா.
அடைக்கலம் கொடுத்தா.
ம்.
மறைச்சு வச்சிருந்தா.
ஆமா.
பிள்ளை கண்டுபிடிச்சு கேட்க, என் தாயை விட வேண்டும், என் தாயை கொல்ல வேண்டும் அவன் சொல்ல, அருந்ததி பெண்ணால் முடியாது என்று உரைக்க, கோபம் பிறக்க, ஒரே வெட்டி வெட்டாண்டா ரெண்டு பேருமே.
கேட்க, சொல்ல, மறுக்க, பிறக்க, ஒரே சீவு. ரெண்டு தலையும் தரையில பிறந்தது கிடக்குது.
ஆமா, தந்தை சொன்ன பிரகாரம் தாயை கொண்டுட்டானா.
ம். தாயை வெட்டிட்டான்.
அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா நீங்க சொன்ன பிரகாரம் தாயை கொண்டு விட்டேன்.
முடிஞ்சு போச்சு.
மகனே, நான் மனமகிழ்ந்த உங்களுக்கு வர வேண்டுமா என்று கேட்டார்.
எது வேண்டுமானாலும் கேள்.
எனக்கு வர வேண்டாம் அப்பா, எதுவும் வேண்டாம், என் தாய் மீண்டும் வந்தால் போதும் என்று அவர் உரைத்தார்.
ஆஹா, வேண்டாம். மாண்டு கிடக்கும் தாயானவள் மீண்டும் உயிர் பெற வேண்டும்.
ஆமா, அவர் என்ன செய்தாரு?
ம். என்ன செய்தாரு?
பிள்ளை நம்ம சொன்ன வார்த்தையை கேட்டானே, அவன் தாயை தானே கேட்கிறான் அப்படின்னு கையில கமலத்தை கொடுத்து, இதில் இருக்கும் ஜலத்தை உன் தாயின் உடலின் தலையை ஒன்றாக வைத்து தெளித்தால் உன் தாய் மீண்டும் உயிர் பெறுவாள்.
தட்டி கழிக்கலையே. கேக்குறான். கமண்டல் ஜலத்தை கொடுத்து ஒன்றாக சேர்த்து தெளித்தால் உயிர் பெறுவாள்.
இவன் வந்த வேகத்துல அவ தலையை எடுத்து இவன் உடம்புலையும், இவன் தலையை எடுத்து அவ உடம்புலையும் மாத்தி மாத்தி வச்சுட்டான்.
வேகத்துல மாத்தி மாத்தி வச்சா
வச்சு தளிச்சு தளிச்சு தெளிச்சு எந்திரிச்சா எப்படி இருக்கிறா?
தெளிச்சு பார்த்தா எப்படி?
ஒரு மாதிரி நிக்கிறா.
ஐயா ஐயா ஐயா
உடம்பு வருத்திட்டு தலை வந்து அவகிட்ட உடம்பு, அவ தலை அவகிட்ட இப்படியே நிக்கிறான்.
இவந்து ம் இது மாறி மாறி போச்சு. ம்
என்னையும் பாருங்கோ அழகையும் பாருங்கோ, என்னையும் பாருங்கோ அழகையும் பாருங்கன்னு அப்படிதான் நிக்கிறா.
புரியவா?
வானம் போதிரியா.
ஆ ஆ ஆ ம்
அப்படி நிக்கிறான். என்ன செய்யணும்? பிள்ளைக்கு ஒண்ணும் புரியல.
முடியல.
அப்பா கூட்டிட்டு வந்தான்.
வந்தான்.
என்ன படோடு போய்க்கிறியா?
ம் ஆமா.
கோயிலுக்குள்ளனா ஒரு தெய்வம் எப்படி இருக்கும்?
அம்மா, ஒண்ணு நின்ற கோலத்தில் இருக்கும், இல்ல அமர்ந்த கோலத்தில் சிலை வடிக்கப்பட்டிருக்கும்.
முழுமையா இருக்கும் உருவத்தோட.
ஆமா.
அங்க அப்படி கிடையாது, உடம்பு பூரா பூ வச்சு போச்சுட்டாங்க.
கிடையாது. மண்ணால மறைத்து விட்டார்கள்.
ஆமா, இவ தலையை மட்டும் காட்டுனுக்கிறான்.
ம். ஆஹா, ஜென்மத்தை
போய் எடுத்து ஜென்மத்துக்கு 5 புள்ளி பெத்ததுக்கு உரு மாறி எனக்கு சாபம் கொடுத்தாரு பாரு.
பெத்ததுக்கு
மறைஞ்சிருந்து பார்க்க போற சண்டாலியா போனேன்னு.
ஆமா, சண்டாளி
உரு மாறி இருந்தா சண்டாளி. பெத்த பிள்ளை கிட்ட வெட்டுல சக்காலத்தி.
சக்காலத்தி.
ஆம்பியா இருக்கும் போது இன்னொருத்தர் அழகுன்னு நினைச்சியா சக்காலத்தி. ஏன் வெளியே பேசுற?
டேய் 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 டேய்
டேய் டேய் வாடாங்க.
இது பாருப்பா, மான் தாங்க போற மாதிரி நான் போய் போச்சப்பா.
டேய்
டேய்
டேய், செத்து போடா. டேய் பையா, டேய், அப்படியே கரண்ட்ல மாட்டிக்கோ, கரண்ட்ல மாட்டிக்கடா.
ஏய்
இந்த ஜென்மம் ஏன்டா உனக்கு? இந்த ஜென்மம் எதுக்குடா உனக்கு? அது தடியா
ஏய், நான் மான உள்ளவன்டா, மான கட்டவன் கிடையாதுடா, மான உள்ளவன்டா.
மான உள்ளவனா? யாரு ஜென்மத்தை மறந்து சாவு.
போய் சாவுடா சாவுடா.
நீ தூங்க மாட்டானா?
ஏன் வண்டியை தேங்க சாப்பிட்றா? வண்டியை தேங்க போறா?
ஏத்துக்கோ ஏத்துக்கோ, அப்படியே வண்டி மேல விடுங்க.
டேய், உன் உடம்புக்கு டூ வீலர் ஏத்தனா சாவி நீ வண்டி தாண்டா கீழே விழும்.
இன்னும் யாரும் வண்டி எடுத்து போகணும்.
ஏத்துமா, உண்மையதான் ஏத்துனா ஏத்து.
ஏத்துங்க ஏத்துங்க அவனை, ஏத்துங்க அவனை.
டேய் டேய் பர்றா, டேய் உங்க அப்பனுக்கு ஒருத்தர் ஏறி போட்டுருந்தா பர்றா. ஒருத்த வேன் ஏத்தாருடா, ஏத்துறா ஏத்துறா, நம்ம வீட்டு வேன் ஏத்தாரா? ஏத்துடா.
என்ன
ஏ வாடா பையா, வாடா வாடா வாடா.
உங்க அக்கா காட்டி சொல்லி தோரப்பட்ட தேடி உங்களுக்கு வீட்டுக்கு போனான் சொல்லிட்டேன் நான். இல்ல நான் சொன்ன உடனே அவர் பாட்டு வண்டி வச்சுட்டு வர்றாரு பாருமா.
ஏய், நீ தான் சொன்ன.
வேற கொஞ்சம் ஏத்திட்டு பாரு. அப்புறம் என் கதி என்ன ஆகுது?
ஏ பூவரச, உன்னுடைய தாயினுடைய அருமை உனக்கு தெரியாதுடா.
டேய் டேய் தாய் தாய் கதை பாத்தியா?
செத்து பாரு, ஏய் செத்து பாரா.
டேய் செத்துறா.
லவடி போய்.
ஏய், இத பாருடி,
ஐயோ ஐயோ ஐயோ, இவ கதை அம்மாங்குது தெரியுமா?
அம்மா அம்மா
ஐயோ, சொன்னாலும் ஒரு நாள் போதாது.
இத பாருடி.
கோரம்பு பண்றதுல
எந்த பூ பட்டத்துல வேணாம்.
கொரக்குடி எடுத்து தின்னு போன கொர பொண்ணு.
ஆமா, இத பாருடி.
ஏய் போடி.
ஏய், சொல்றது கேளுடி. அவதாரம்டி இதெல்லாம் என்னுடைய அவதாரம்.
ஓ ஆமா
படவேட்டில் ரேணுகாவாக அவதாரம் எடுத்தவள் நான்.
ஆமா,
ஆ ஆ
குருமாரியாக நின்றவள் நான்.
உன்னை கையெழுத்து கூப்பிடுறாங்க, விளக்கம் தெரியாது யாருக்கும்.
ஆமா, இத பாரு.
ஆமா.
அதுக்குதான்
ஏய்,
எனக்கு வீரம் வந்துடுச்சு, அங்க வந்துடுச்சு எனக்கு இப்போ.
ஆன்ம.
ஆண்மை.
இல்ல வீரம்.